பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை. இந்நாள் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் இருக்க எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணியை வேண்டிக் கொள்கிறேன். விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் மூணாம் தேதி, திதி நவமி, நட்சத்திரம் பரணி, சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை. மேசராசினர்களே, சந்தோஷமான நாளாகும். ரிஷபராசினர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மிதுனராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கடகராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். சிம்மராசி நேயர்களே, அமைதியான நாளாகும். கன்னி ராசி நேயர்களே, நன்மைகள் உண்டாகும் நாளாகும். துலா ராசி நேயர்களே, சங்கடமான நாளாகும். இறை வழிபாடு செய்யுங்கள். மகர ராசி நேயர்களே, பெருமைக்குரிய நாளாகும். கும்பராசி நேயர்களே, சிறப்பான நாளாகும். மீன ராசி நேயர்களே, வெற்றி பெறும் நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.